Welcome Bangalore to Salem. இன்றைக்கி என் ஸ்டைலில் நான் ஒரு பிரியாணி செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் ஹோட்டல்ஸ்லலாம் நம்ம சாப்பிட்டா இப்போல்லாம் நல்ல பிரியாணியே கிடைக்க மாட்டேங்குது. சிக்கனில் கூட அந்த மசால் ஒட்டவே ஒட்டாது. ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. நம்ம எப்போவுமே ரெடி பண்ணிவிட்டு மசால் வகைகளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு பிரியாணி செய்வோம். ஆனால் நான் வந்து அப்படி செய்யலை. நான் வந்து கறி எடுத்த உடனே இன்னும் கூட வாஷ் கூட பண்ணலை. ஆனால் டக் டக்குன்னு எப்படி செய்கிறது, மேனேஜ் பண்ணுறது சீக்கிரமாக அப்படிங்கிறது நான் இப்போ உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். முதல்ல இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் சோம்பு இதில் சேர்த்தணுங்க. நம்ம மசால் அதை அரைக்கிற மசால் நம்ம இதில் சேர்த்து அரைச்சிக்கணும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். கடாயில் தான் இப்போ நான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். கடைசியில் உங்களுக்கே இந்த மாதிரி மெத்தட் பிடிக்கும். இப்போ பிரிஞ்சி இலை ஒரு பட்டை, அன்னாசி மொக்கு மராட்டி மொக்கும் போட்டிருக்கேங்க. இப்போ இந்த ஒரு ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன். பிறகு நான் வெங்காயம் கட் பண்ண வெங்காயம் ஒரு ஒன்றரை வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் ஒன்றரை வெங்காயம் போட்டிருக்கேங்க. ஆஃப் முக்கால் கிலோ சிக்கனுக்கு இவ்வளோ போட்டிருக்கேன். இப்போ நான் நல்லா இதை வதங்கணும். அதுக்குள்ளே நம்ம ஒரு வேலை செஞ்சிடணுங்க. இப்போ இந்த கீரையை, அதாவது கொத்தமல்லி புதினாவை நம்ம அரைச்சிக்கணும். அரைச்ச இதுலேயே திரும்பி தக்காளி பழத்தையும் நம்ம அரைச்சி வச்சுக்கணும். நம்ம வந்து அரை க கட் பண்ணி போடலை, அரைச்சி போடுறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம இது வதக்கிட்டோம். இது வதக்கும் போதே இது செஞ்சிடணும். இஞ்சி பூண்டு விழுது இந்த வெங்காயம் வதங்கின பிறகு இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. நல்லா ஃப்ரை ஆகணும். உப்பு நான் சேர்த்திட்டேன். இப்போ பாருங்கள், தக்காளி இந்த அளவு இருந்தால் போதும். ரொம்ப நைஸாக கூட தேவையில்லை, ஓரளவு அரைஞ்சால் போதும். இப்போ நான் உப்பு சேர்த்திட்டேன். இப்போ அது அடி பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக உப்பு சேர்த்திருக்கேன். இப்போ நான் அந்த தக்காளி விழுது இதில் சேர்த்துணும். தக்காளி விழுது சேர்த்து நல்லா அரைச்சி விட்டுடலாம். இப்போ நம்ம அப்பப்போவே, நான் ரெடியே பண்ணலை, அப்பப்போவே எடுத்து நான் இப்போ செய்கிறேன். வடை சட்டியில் வெங்காயம் வ வதக்கிறதுக்குள்ளே நான் வந்து தக்காளி எடுத்து கட் பண்ணி அதில் போட்டு செய்கிறேன். இப்படி இதுதான் நான் உங்களுக்கு சொல்லி தர்றது, டக் டக்குன்னு செய்கிறது எப்படின்னு. இப்போ நான் குக்கரில் வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி அளவு ஊற்றி வச்சுருக்கேன் கொதிக்கிறதுக்கு. இது ரெண்டு கிளாஸ் அளவு அரிசிங்கிறதால நாலு கிளாஸ் அளவு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து சின்ன கிளாஸ் தான். இப்போ நான் இது வதங்கிருச்சு. தக்காளி பழம் வதங்கின பிறகு கொத்தமல்லி தழை புதினா தழை கடைசியாக போடணும். அது பாருங்கள், அது கொஞ்சம் சிம்மில் கொஞ்சம் வச்சுருக்கணும். நம்ம வேறு வேலை செய்யும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும். அப்புறம் நான் பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுட்டேன். அதுவும் நல்லா வதக்கணும்.
நான் முழுசாக போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் என்றைக்குமே முழுசாக போடுங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக. கடைசியாக போட்டால் தான் நல்லது. அப்புறம் நான் இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது நான் இப்போ தான் வாஷ் பண்ண போகிறேன். நான் வந்து மூணு தடவை வாஷ் பண்ணியாச்சு. இதை அப்படியே தண்ணியில் வச்சு மூணு மூணு தடவை மூணு தடவை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்ட சிக்கனை இதில் சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க. இந்த கேப் கிடைக்கிறது கேப்பில் நம்ம அந்த வேலையை செஞ்சிடணும். அதுக்கு தான் உங்களுக்கு சொல்ல வரேன். அப்புறம் நம்ம இது சே சேர்த்தி விட்டுறலாம். ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டிருக்கிறோம். இது கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி அதன் பிறகு இதுக்கு தேவையானது நம்ம என்ன போடலான்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே இந்த இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், சாரி மிளகாத்தூள் மட்டும் போடணும். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் அளவு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இந்த காரமே போதும். இது முக்கால் கிலோ சிக்கனுக்கு இந்த அளவு இருந்தாவே போதும், ஓவர் காரம் வேண்டாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். மஞ்சத்தூள் அதுக்கு தேவையான கலர் கொடுக்கறதுக்காக நம்ம போடுறோம். இப்போ நான் தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் போடுறேன். தயிர் போட்டு அது நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் வடை சட்டியிலே நம்ம இந்த மாதிரி க செஞ்சிடணும். இப்படி வடை சட்டியில் செய்யும்போது சீக்கிரமாக அந்த சிக்கனுக்கெல்லாம் நல்ல ஒரு இது கிடைக்கும். அதாவது ஒரு மசால் பிடிப்பு தன்மை கிடைக்கும். நம்ம குக்கரில் ஒரு குறுகிய அளவு இருக்கும்போது நம்ம அந்த அதில் நம்ம செய்யும்போது கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்படி செய்யும்போது தாராளமாக நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அரிசியும் ஊற வச்ச அரிசி ரெண்டு கிளாஸ், சின்ன கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவு போட்டுட்டேங்க. போட்டு அதையும் நல்லா இந்த சிக்கனோட கலந்து விடணும். நல்லா கலந்து விடும்போது அந்த மசாலாலாம் அரிசிலையும் சிக்கன்லேயும் நல்லா கொஞ்ச நேரம் சீக்கிரம் அதுக்கு ஒரு இது பிடிப்பு கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் ரெண்டு மூணு நிமிஷம் தாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. நான் இந்த அடுப்பில் மாற்றிட்டேன். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அதை வதக்கின அரிசி, சிக்கன் இது எல்லாமே எடுத்து இதில் போட்டுற வேண்டியது தான். அவ்வளோதாங்க. கொதிக்கிற தண்ணியில் தான் போடணும். ஏற்கனவே கொதிச்சிருச்சு. நான் கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுருந்தேன். அதை திரும்பி கொதிக்க ஆரம்பித்த உடனே இதில் போட்டாச்சு. இப்போ அதை எடுத்து இதில் போட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கணும். உப்பு எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு கலந்து விட்டுட்டு செக் பண்ணி பார்க்கணும். அப்புறம் நான் கொஞ்சம் போட்டேன், உப்பு பத்தலை தான். அது வந்து கொஞ்சம் உரப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பாருங்கள், உடனே கொதிக்குது. போட்ட உடனே ஒரு அரை மூடி லெமனில் கால் மூடி ஜூஸ் மட்டும் நான் புளிய போகிறேன். அவ்வளோதான், நிறைய வேண்டாம். தக்காளி பழம் அப்புறம் தயிர் எல்லாமே போட்டிருக்குறோம். அது இது பிழிஞ்சால் நல்லதுங்க. இது வந்து பிரியாணியில் அந்த காலத்துலலாம் பிழிவாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் அவ்வளோவா ப போடுறதில்ல போ அப்படின்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி பிழிஞ்சிட்டேன். கலந்து விட்டுட்டு இப்போ நான் குக்கர் மூடி மூடி வச்சுட்டேங்க.
அது வேகட்டும். இப்போ நான் தயிர் பச்சடிக்கு ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அருமையான பிரியாணி சிம்பிள் மெத்தடில் டக் டக்குன்னு செய்கிற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாம் ரெடி பண்ணி வச்சு நம்ம அடுப்புக்கிட்ட போகிறதுக்குள்ளே அது ஒன் ஹவர் ஆகிடும். ஆனால் வந்து இப்படி செய்யும்போது டக்குன்னு எல்லாமே அந்த கேப்பில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதுதான் நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல வரேன். பிரியாணி ரொம்ப அருமையாக இருந்தது. பிரியாணிக்கு ஒரு முட்டை இல்லைன்னா அது பிரியாணிக்கு பிரியாணி சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அதனால் நான் ஒரு முட்டையும் வச்சுட்டேன். வெங்காய பச்சடி அவ்வளோதாங்க. Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.